கலைஞர் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்ப்பரேசன் எம்ப்ளாயீஸ் யூனியன் சார்பில் கொடியேற்று விழா. கிருஷ்ணகிரியில் நடைபெற உள்ள தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்ப்பரேசன் எம்ப்ளாயீஸ் யூனியன் சார்பில் கலைஞர் மு கருணாநிதி அவர்களின் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு தொழிற்சங்க கொடியேற்றும் விழா மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற உள்ளது. மாவட்ட தலைவர் அன்பழகன் தலைமையில் நடைபெற உள்ள இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் வள்ளுவன், மாநில பொதுச் செயலாளர் அழகிரி, மாவட்ட பொருளாளர் மணிகண்டன் ஆகியோர் கலந்து கொண்டு சங்கத்தின் கொடியினை ஏற்றி வைத்து பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்ற உள்ளனர். மேலும் இந்த விழாவில் கௌரவ தலைவர் வேடியப்பன், மண்டல செயலாளர் சிவவடிவேல் வரவேற்புரை ஆற்றுகிறார். மேலும் இந்த விழாவில் துணைத் தலைவர் நாகேந்திரன், துணை செயலாளர் சசிகுமார், இணை செயலாளர்கள் நெடுஞ்செழியன், சைவராசு மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் கந்தவேல், குமரன், தியாகராஜன், பாலமுருகன், மதன்குமார், அலுவலக செயலாளர் நக்கீரனார் உள்ளிட்ட பலர் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். கூட்ட முடிவில் மண்டல பொருளாளர் அற்புதராஜ் நன்றியுரை ஆற்றுகிறார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை மண்டல செயலாளர் சிவவடிவேல் உள்ளிட்ட பலர் சிறப்பாக செய்து வருகின்றனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.